ஓம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாம் யாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜ யுக்மருக்மவ்யாமோகதஸ்த இதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேன நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதே வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாக்வய பட்டநாத ஸ்ரீபக்திசாகர குலசேகர யோகிவாகான் பக்தாங்குரேவ பரகால யதீந்திரமிஸ்ராம் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கிருஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமகம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். ஸ்ரீபதியான பெருமாளுடைய பரம காருண்யத்தினால அஞ்சு ஸ்லோகத்தை நம்ம தாண்டி முகுந்தமாலால ஆறாவது ஸ்லோகத்துல அடி எடுத்து வைக்கிறோம். எப்பொழுதும் உன்னை நினைப்பேன் அப்படின்றது தான் இந்த ஸ்லோகத்துடைய இதுவே. திவிவா புவிவா மாமஸ் மாம் அஸ்து வாசோ நரகே வா நரகாந்தகஹ பிரகாமம் அவதீரித சாரதாரவிந்தோ சரணௌ தே மரணேபி சிந்தயாமி. ஓகேங்களா? ஹே நரகாந்தகஹ, நரகனை அழித்தவன், நரகாசுரன். அதனால மம திவி வா புவி வா வாசஹ அஸ்து நரகே வா பிரகாமம் அஸ்து. அஸ்து அது வந்து நீங்க சப்ளை பண்ணிக்கணும். அவதீரிதி சாரதார சாரதாரவிந்தோ தே சரணௌ மரணே அபி நகம் அகம் சிந்தயாமி. இதுதான் அன்வயம். இப்போ ஒவ்வொன்றா சொல்றேன். நரகாசுரனை அழித்தவனே, சொர்க்கத்திலோ பூவுலகிலேயோ நரகத்திலேயோ எங்காகினும் எனக்கு வாசம் இருந்து விட்டு போகட்டும். ஆனால் என்னுடைய மரண சமயத்தில் மற்ற சமயத்திலும் சரத்காலத்தின் தாமரை மலர்களை பழிக்கின்ற உன் திருவடிகளை சிந்தனை செய்கின்றேன்.
இதுல பகவான் குலசேகர ஆழ்வார் பகவானை வந்து என்ன சொல்றார், நான் ஸ்வர்க்கத்துக்கு போவேனோ நரகத்துக்கு போவேனோ இல்லை இதர லோகங்களுக்கு எங்க போவேனோ எனக்கு தெரியலப்பா. ஏன்னா நான் பண்ண புண்ணிய பாபம் எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஆனா அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அவருடைய அந்த திடகாத்திரமான அந்த நம்பிக்கை பாருங்கோ, மரண சமயத்துல உன்னுடைய திருவடிகளிலேயே சிந்திக்க செய்கின்றேன். I just want to remember you at the last bed. அந்த பெட் ரிடன் ஆகியிருக்கும் போதும் அந்த லாஸ்ட் டைமில் before departing the soul I want to dip think of you. இதுதான் ரொம்ப இதுவே. இதில் அவர் பியூட்டிஃபுல்லான ஒரு வார்த்தை. இப்போ எல்லாரையும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுறோம்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வார்த்தை கூப்பிடணும். அதுக்கு அவர் கொடுக்குற வார்த்தை என்ன பாருங்கோ, ஏ நரகாந்தரக. இதில் ஒரு சூக்ஷ்மமான ஒரு இது இருக்கு. ஏன் எத்தனையோ நாமம் இருக்கு, ஆயிரத்தெட்டு நாமம் இருக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல போய் தேடி பார்த்தா குலசேகர ஆழ்வாருக்கு தெரியாத நாமமா நமக்கு தெரிஞ்சுட்டு போறது. ஆனா அவர் ஏன் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாருன்னா, நரகாந்தக அப்படின்னா நரகனை, நரகாசுரன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். முதல்ல நம்ம நார்மலா இந்த புராண ரீதியான ஒரு இதுவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா தாத்பரியத்துக்கு போகலாம். புராண ரீதியா பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் இதுல என்னன்னா நரகாந்தக அப்படின்னா நரகனை அந்தம் செய்தவன். யார் இந்த நரகாசுரன் அப்படின்னா பூவராக சுவாமியோடைய அவதாரம் அப்ப பகவான் என்ன பண்றார், பூமி பிராட்டியை உத்தாரணம் பண்றார். அப்படி உத்தாரணம் பண்ற காலத்துல பூமி பிராட்டிக்கும் பூவராக சுவாமிக்கும் வராக சுவாமிக்கும் பிறந்த ஒரு அசுரன். ஏன் அசுரன்னா நேரம் இது வந்து அவ இப்ப சுவாமி திவ்யமான தம்பதியர்கள், அவர்களுக்கு பிறந்தது வந்து இப்படி ஒரு அசுரனா இருக்கலாமா அப்படின்னா டைம் இருக்கு. காலையில தானே பார்த்தோம் பதிமூணாவது அத்தியாயத்துல, இது சாரி பதினாலாவது அத்தியாயத்துல, சத்வம் ரஜஸ் தமஸ் எப்ப ஜாஸ்தி இருக்கோ அப்ப அந்த நேரத்துல பிறந்தா என்ன ஆகுறது? ஸோ இந்த குழந்தை பிறக்கும் போது அசுரத்தன்மை நிறைந்திருந்தது. அதனால என்ன ஆயிடுத்து, அவன் நிறைய கெட்ட குணங்கள்லாம் வச்சிருந்தான், நிறைய தப்பு தண்டாலாம் பண்ணிட்டு இருந்தான். அப்ப பூமி பிராட்டி மத்த பூமியில இருக்கிற வாழறா ஜீவராசிகளையே காக்கிறவ தான் புள்ளையே காக்க மாட்டாளா? என்னதான் இருந்தாலும் அவளுக்கும் தாய் உள்ளல்ல. அதனால அவன் என்ன பண்ணிட்டா, பெருமாளை நோக்கி ஒரு வரம் கேட்டான். பகவானே, என் குழந்தை அசுரத்தன்மையில பிறந்ததுனால அவன் எந்த விதமான தப்பு தண்டனை பண்ணினாலும் அவனுக்கு தயவு செஞ்சு மரணத்தை கொடுக்காதீங்க. அப்ப பகவான் சொன்னார், அது கஷ்டமா, யாரா இருந்தாலும் நான் பக்ஷபாதம் பார்க்க மாட்டேன், அந்த குழந்தை தப்பு செய்கிறான்னும் போது நம்ம அவங்கள அழிச்சுதான் தீரணும் அப்படின்னு.
அப்போ பூமி பிராட்டி என்ன பண்ணா, சரி ஓகே, என்னுடைய கையாலேயே தான் அவனுக்கு மரணம் நேரணும், எந்த தாயினா தான் குழந்தையே சாவடிப்பாள, அப்போ முடியாது. அந்த எண்ணத்துல தான் பூமி பிராட்டி என்ன பண்ணா, அப்ப என் கையால, என் அன்னையான என்னுடைய கையாலேயே அவனுக்கு மரணம் நேரணும், வேற யார் கையாலேயும் அவனுக்கு மரணம் நேராது அப்படின்ன உடனே அட்லீஸ்ட் இந்த குழந்தைய மரணத்துல இருந்து கொஞ்சம் தடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சு பண்ணிட்டான். இது வராக புராணத்துல இருக்கிற சரித்திரம். ஆனா இந்த அசுரன் வந்து அப்படியே உயிரோட தான் இருந்துட்டு இருக்கான். இப்ப என்ன ஆயிடுத்துன்னா, துவாபர யுகமே வந்துருது, திரேதாயுகமும் வந்துருது. கலியுகம் பிறக்கிறதுக்கு முன்னாடி கண்ணன் சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிட்டான். சத்யபாமா வந்து பூமி பிராட்டியோடைய அவதாரம். உலகத்திலேயே வந்து மூணு பேர் தான் டிரைவர்ஸாக இருந்தவங்க அந்த காலத்துல, ஃபேமஸ் லேடி டிரைவர்ஸ். ஒன்று கைகேயி, ஓகேங்களா, ராமருடைய அம்மா.
கைகேயி.
அதனால தான் தசரத மகாராஜா வண்டி ஓட்டும் போது இவர் ஓட்டியிருக்கார். ரெண்டாவது Satyabhama. Satyabhama is very very famous for that one. Third யாரு? ஸோ இவங்க மூணு பேருமே ரொம்ப பேர் போன டிரைவர்ஸ் எல்லாம். சத்யபாமா வந்து வைகுண்டத்தில் உட்காந்து துவாரகையில் உட்காந்துட்டு இருக்கும்போது கிருஷ்ணன் சொல்றான், கிருஷ்ணனை நோக்கி எல்லாரும் தேவர்கள்லாம் வந்து சொல்றாங்க, சுவாமி இந்த நரகன்னு ஒரு அசுரன் இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுத்துறான் அப்படின்னும் போது கிருஷ்ணன் சொல்றார், நான் என்னப்பா பண்ணுறது, அவன் என் டெரிட்டரிக்கு வெளியே இருக்கான், நீங்க வேற யாருக்கிட்டனா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க. இன்டென்ஷனலி சொல்றாரு, ஏன்னா அவருக்கு தெரியும் தன்னால கொல்ல முடியாது அப்படின்னு, அதனால முடியாதுப்பா அப்படின்ற. உடனே சத்யபாமா பக்கத்துல இருக்கா, நான் சொல்றேன், ஏன் சுவாமி எவ்வளோ ஜராசந்தன் முதலான பேர்கள்லாம் நீங்க கொண்டு குவிச்சிங்க, எத்தனை அசுரர்கள்லாம் இது பண்ணீங்க, எவ்வளோ டாக்டிஸ்லாம் பண்ணி கொண்டு இருக்கீங்களே, இந்த ஒரு அசுரனை உங்களால கொல்ல முடியாதா அப்படின்னு. இல்லை சத்யபாமா அதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படின்றா. ஏன் நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு வண்டி ஓட்டுறேன் வாங்கோ அப்படின்னு சொல்லி கருடனை, கருடன் மேல தானே அவர் அம்பாசிடர் கார்டு, அது மேலே உட்காந்துட்டு சத்யபாமா டிரைவ் பண்றான். டிரைவ் பண்ணி கிருஷ்ண பரமாத்மா போகிற கிருஷ்ணனும் கபடவேத சாரதி என்ன பண்ணா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு நரகாசுரனும் வரான். இப்ப தான் நரகாசுரனுக்கு தெரியாது தன்னுடைய அப்பா அம்மா தான் கிருஷ்ண பரமாத்மாவும் சத்யபாமாவும் இப்ப இருக்காங்க அப்படின்னு. சத்யபாமாவுக்கும் தெரியாது இந்த நரகாசுரன் தன்னுடைய குழந்தை தான் அப்படின்னு. அதனால இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. கிருஷ்ணர் மேல இவன் நரகாசுரன் ஒரு அம்பை விடுறான். உடனே அவர் என்ன பண்ணிடுறாரு, அப்படியே கோமா ஸ்டேஜ். நம்ம அரசியல்வாதிங்க இன்னைக்கு பண்றாங்களா, அதான் இன்னைக்கே பண்ணிட்டாரு அவர்கள்லாம். ஒரே வில்லு போய் கூட அவர்கிட்ட சேரல, உடனே ஐசியூ அட்மிட் அப்படின்னு சொல்லி படுத்துட்டார். உடனே இப்ப யா என் புருஷனை யாரு நீ அடிக்கிறதுன்னு உடனே சத்யபாமாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. வந்து அவ சண்டை போடுறான். சண்டை போட்டு ஒரு அம்பை எடுத்து விடுறா, நரகாசுரன் டபால்னு விழுந்துட்டான் பூமியில அப்படியே படுத்துடுறான். அப்ப அவனுக்கு ஒரு எண்ணம் வருது, என்னடா இது, நம்மளுக்கு வந்து வரமே என்னன்னா அன்னையாருடைய கையில தான் நம்ம இறப்போம்னு. நமக்கு பூமி பிராட்டி அன்னை வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வந்து சாவடிக்க வரல, இது யாரோ ஒரு சத்தியபாமான ஒரு பொண்ணு, இந்த வந்து பொம்பளை வந்து என்ன, இன்னொன்னு தன்னுடைய சொந்த அன்னையை காம எண்ணத்தோட பாக்குறான்.
சத்யபாமாவை பார்த்து. அப்போ உடனே சத்யபாமா அடித்த உடனே, இது புராணத்துல இருக்கு. ஸோ உடனே அவன் படுத்துடுறான். உடனே சத்யபாமா இது பண்ண உடனே நரகாசுரன் இறக்க போறான். அப்போ கிருஷ்ணன் உடனே கோமால இருந்து வெளியே வந்து கேஸ்லாம் முடிஞ்சுடுத்தா, இப்போ நான் வெளியே வரலாமா அப்படின்னு சொல்லி வெளியே வந்து சொல்றார், சத்யபாமா இவர் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய மகன்தான், நாங்கள் பூமி அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்றார். உடனே சத்யபாமா ஓன்னு கத்துறா, ஐயோ என் குழந்தைய நானே சாவஷ்டனா அப்படின்னு. உடனே நரகாசுரன் கிட்டையும் சொல்றா, இதாம்மா உங்க அப்பா உங்க அம்மா, நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கோ. அப்பா அவர் மனம் தெளிந்து அந்த அசுரன் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், எப்போ இப்போ நீங்கள் யாரும் கேஸ் கேட்க முடியாது ஓகேங்களா, ஏன்னா அவரே வந்து விக்டிமே வந்து கன்விக்ஸ்ட் ஆயிட்டார். நான் இது பண்ணிட்டேன், தப்பு தான் தப்பு தான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, ஆனால் நான் முதல் முறையாக இப்போ தான் என்னுடைய அப்பா அம்மாவை பார்க்குறேன். ஏன்னா அப்போ நான் பார்த்தது அவங்க விட்டுட்டு போயிட்டா வைகுண்டத்துக்கு, இப்போ தான் திரும்பி அவங்க பார்க்குறேன். அதனால் அதுக்காக மட்டும் இல்லாமல் தவறு செய்தவர்கள் என்னைக்கா இருந்தாலும் இறக்கத்தான் வேணும். அதனால என்னுடைய துஷ்டகுணத்தை நீங்கள் நீக்கினதுக்கு நான் ரொம்ப இதுவு இதை வந்து இந்த சரித்திரத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்துற மாதிரி அன்று ஒரு விலை உயர்ந்த ஒரு பொக்கிஷமா இருக்கிற ஒரு வஸ்து நம்ம உலகத்துக்கு எல்லாருக்கும் வந்து சேர்ந்து அவங்க எல்லாரும் அதை கொண்டாடணும். ஏன் நம்ம ஊர்ல யாருமே நிறைய பேர் குளிக்கிறது இல்லை மார்கழி மாசம்னா, எதுக்கு தண்ணியை தொடுவானேன்னு. அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கங்கா ஸ்நானம். ஏன்னா அந்த மற்ற நாள்ல எல்லாம் நீங்க நார்மல் ஸ்நானம், அன்னைக்கு மட்டும் நம்ம பாத்ரூம்ல இருந்தே எடுத்து கங்கா ஸ்நானம் தான் பண்ணிப்போம். அதனால அந்த கங்கா ஸ்நானம் பண்ணிக்கணும்னு விலை உயர்ந்ததா, அதான் கங்கைன்னா இன்னைக்கும் நமக்கு விலை உயர்ந்தது தான். அதனால தான் விலையை போட்டு விற்கிறாங்க கங்கையை. ஸோ அந்த கங்காவை வந்து நம்ம ஸ்நானம் பண்ணிக்கணும் அப்படின்னும் இந்த சரித்திரத்தை ஞாபகம் வச்சுட்டு யாரா இருந்தாலும் தவறு செய்தா பகவான் பாரபட்சமே இல்லாம தாம் பிள்ளையே ஆனாலும் தீர்த்து கட்டுவார் அப்படின்றத காமிக்கிறதுக்காகவும், சத்வத்தையும் ஓ நிலை நோ நிறுத்தத்துக்காகவும், ரஜசையும் தமசையும் இருந்தா அவர்களை தடுத்தாட்கொள்வதற்காகவும் வந்த சரித்திரம் இது. இப்ப இந்த சரித்திரத்துல குலசேகர ஆழ்வார் ஏன் வந்து நரகாசுரனை எடுத்துட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, you want to pinpoint Narakan ஒரு தெய்வ தம்பதிகளுக்கு பிறந்தவன், ஆனா யாரு? அசுரன். ஸோ நம்ம எங்க பிறந்திருந்தாலும் நமக்கு இந்த சத்வகுணம் ரஜோகுணம் தமோ குணம்ன்றத யாரையும் மாற்ற முடியாது. ஆனா அப்படி இருக்கிற அந்த சரீரத்தை கூட பகவானை நினைச்சுட்டோம்னா நம்மாலையும் ஒரு அசுரனுடைய தினத்தை நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஃபாலோ பண்றோம்ல, வருஷம் வருஷம் தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம்ல, அப்படி உயர்ந்த இடமா மாத்திடுவார் பாருங்கோ. அதாவது the worst people will become the best person in the day. அந்த மாதிரி மாத்திர ஒரு தன்மை பகவானுக்கு மட்டும்தான் இருக்குன்னு அதை காமிக்கிறதுக்காகவும், ஐ ஆம் ஆல்ரெடி ஒஸ்ட் பகவானி, you make me best in your by thinking of you அப்படின்னு காட்டுறதுக்காக ஏ நரகாந்தக அப்படின்ற வார்த்தை போட்டு, சும்மா ஒரு வார்த்தை தான், ஆனா அதுக்குள்ளார இவ்வளவு பெரிய தாத்பரியம். மமதி இப்ப சொல்றார், என்ன நீ பெஸ்டா இருந்தாலும் பெஸ்ட் பையனா மாத்திடு. மம திவேவா புவிவா வாசவ அஸ்து, நான் எங்க இருக்கிறேன்னுறது எப்படி இருக்க போறேன்னு தெரியல. ஏன்னா என்னுடைய பிராரப்தம் சஞ்சிதம் ஆகாமியை பொறுத்து நான் ஏதோ ஒரு இடத்துல பிறக்க தான் போறேன், இல்ல எப்படியோ வாழ போறேன், அச்சித்தாவோ இல்ல சித்தாவோ இருக்க தான் போறேன். புவியிலையோ மீன்ஸ் பூமியிலையோ, இல்ல தேவலோகத்திலேயோ, இல்ல நரகலோகத்திலேயோ, எந்த லோகத்துல இருந்தாலும் எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. நரகேவா பிரக பிரகாமம் அஸ்து அவதீரிதி ஏ சாரதா. இந்த இடத்துல ரெண்டு விதமான பொருள் சொல்லலாம். சாரதார விந்தோ அப்படின்னு ஏன் சொல்றான்னா, நீங்க நல்லா சூக்ஷ்மமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் இதுக்கு பொருள் தெரியும். சாரதா அப்படின்னா யாரு? சரஸ்வதி. சரஸ்வதி நாராயணனுக்கு யாரு? மாட்டு பொண்ணு, அப்படித்தானே? ஏன்னா முதல்ல இவர் பிறக்கிறார், பிறக்கும் போதே என்ன பண்ணிட்டாரு? மா பிரம்மாவை உற்பத்தி பண்றார். பிரம்மாவுடைய ஒய்ஃப் யாரு? சரஸ்வதி. அப்ப பெருமாளுக்கு இவர் யாரு? என்ன சரஸ்வதி மாட்டு பொண்ணு. சோ சரஸ்வதி கட்டாட்சம் வாகி வாக்தேவி வாகீஸ்வரி மிருதஞானம் இல்லை அப்படிதான் மந்திரம் வரும். ஸோ வாகீஸ்வரியோடைய ஞானம் இருந்தா மட்டுமே தான், மீன்ஸ் சாரதா தேவியோடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே தான் நமக்கு பகவானுடைய நாமத்தை வாயால சொல்ல வரும். நீங்க நிறைய இடத்துல நான் போகும்போது, நிறைய இந்த ட்ரைபிள்ஸ்லாம் போகும்போது நான் குழந்தைங்க கிட்ட இந்த சாக்லேட்டு இல்லை புஸ்தகம் ஏதாவது கொடுத்து சொல்லு ராமகிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவேன். அது வாயில வராது, அது சொல்ல வராது. நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, யாருன்னா ஒரு குழந்தைய ரோட்ல எங்கன்னா போயிட்டு இருக்க குழந்தைய கூப்பிட்டு ஏதாவது ஒரு கடவுள் பேரை சொல்ல சொல்லுங்க, டக்குன்னு வராது அதுங்களுக்கு. அப்ப நான் நினைப்பேன், சரி நம்ம சாக்லேட் கொடுத்து டெம்டேஷன் பண்ணியே பகவானுடைய நாமத்தை சொல்ல வைக்க முடியல. அந்திம சமயத்துல நினைச்சு பாருங்கோ, ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கோம், நர்ஸும் காணும், டாக்டரையும் காணும், அந்த இது வந்து ஒன்று ஏறி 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 போயிட்டு இருக்கும் பாருங்க, ஷேர் மார்க்கெட் மாதிரி அந்த மானிட்டர் ஏறிண்டே இருக்கு. திடீர்னு நம்ம கண்ணு முன்னாடியே அது பேட்டரி தீர்ந்துருக்கும், இல்லை கரண்ட்டு சேலத்துல சொல்லவா தேனும் கரண்ட் போயிருக்கும், திடீர்னு நேர்கோட்டில் வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி இருக்கிற சமயத்துல நமக்கு பகவானை திங்க் பண்ண தோணுமா? சொல்லி சொல்லி பழக்கப்பட்டவாளே நம்மளால சொல்ல முடியாது. அதனாலதான் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், என்னதான் நம்ம கிளிக்கு வந்து ராமா கிருஷ்ணா கோவிந்த கோவிந்தான்னு சொல்ல சொன்னாலும் அது பூனையை பார்க்கும்போது என்னன்னு சொல்லும், கீக்கின்னு தான் கத்தும். அதே மாதிரிதான் நம்ம அந்திம ஸ்மரணம். ஏன் இதை சொல்றேன்னா, பரண்யாசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்துல ஒரு பெரிய இது, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் அது ஒரு பெரிய டாப். முப்பத்தி ரெண்டு வித்யா அப்படின்னு சொல்லி வேதத்துல உபனிஷத்துல அந்த பாகத்துல இருக்கிற அத்தனை வேதாந்தங்களையும் ஒன்னா சேர்த்தேன்னா முப்பத்தி ரெண்டு வித்யா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. இது பெரிய இது. தகரா வித்யா நிறைய இருக்கு, அது மாதிரி வித்யுத் நிறைய வித்யா எல்லாம் இருக்கு. நச்சிகே நாச்சிகேத வித்யா அப்படின்லாம் இருக்கு. அதுல ரொம்ப உயர்ந்ததா சொல்ற ஒரு வித்யா இந்த முப்பத்தி ரெண்டுல போய் பாத்தீங்கன்னா ஆத்ம வித்யா எனப்படும் பரண்யாசம்னு சொல்லுவாங்க. இந்த பரண்யாசம்ன்றது தான் ஸ்ரீ வைஷ்ணவத்துல ஒரு பெரிய இது. ஏன்னா ஆறு விதமான இது. ராமானுஜர் எம்பெருமானார் வரதன் கிட்ட போய் கேட்கும் போது அவர் கேட்ட ஆறு சந்தேகம் இதுதான். நம்மளுடைய சம்பிரதாயம் எப்படி இருக்கும் அப்படின்னு மனசுல அவர் வச்சுட்டு இருக்கார். அப்ப அவர் ஆலவட்ட கைங்கரியம் பண்ண போனவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொன்ன அந்த இது என்னன்னா, அகமேவ பரம் தத்துவம், நானே, தர்ஷனம் பேதமேவச்ச, தர்ஷனத்துல பேதம் இருக்கும், சித்து அச்சித்து அப்படின்றதோட சேர்ந்தது இருக்கும் அப்படின்ற அந்த இடத்துல ஒவ்வொன்றும் சொல்லும்போது என்ன அந்திம ஸ்மரணம் அப்படின்றார் ஒரு வார்த்தை. இந்த ஆறு இது நான் அது தனியா எடுத்திருக்கேன், அதனால நான் ஃபுல்லா அதெல்லாம் இப்ப சொல்ல விரும்பல. அதுல அந்திம ஸ்மரண வர்ஜனம் அப்படின்றது இருக்கு. அந்திம ஸ்மரண வர்ஜனம்னா பகவானை நாம் அந்திம காலத்தில் நினைத்தால் மட்டுமே உய்ய ஒரே வடி உடையவர் திருவடி. அதே மாதிரி பகவானுடைய நாமத்தை சொல்லணும் அப்படின்ற. அப்ப பகவானுடைய நாமத்தை நம்ம கடைசி காலத்துல சொல்லணும்னா வந்துருமா? நான் இப்ப சொன்ன பாருங்க, இந்த சர்க்கம்ஸ்டான்ஸ்ல இன்னும் நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட விட்டுருங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கட்டிலெல்லாம் நல்லா மேலே போட்டிருப்பா பார்த்தீங்களா? ஏன்னா நீங்க எகிரி குச்சி தப்பிச்சு போயிடக்கூடாது. அவன் நீங்க ஃபீஸ் கட்டுற வரைக்கும் அவன் இறக்க மாட்டான் அந்த கட்டில. பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்திருக்கேன், நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். அந்த கட்டிலேயே நல்லா மேலே போட்டிருப்பான், நல்லா அது ஸ்க்ரூலாம் போட்டு மேலே தூக்கி விட்டுருவான். ஏன்னா இவன் இறங்கி எங்கன்னா ஓடி போயிட போறான்னு. கடைசியா ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சவொடனே தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க அவங்களை. அது வரைக்கும் உயிரோடு இருக்கேலா இல்லை போய் பேக் பண்ணியாச்சா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற காலத்துல நம்ம எப்படி பகவானை நினைக்க முடியும்? அப்ப அப்பப்பப்பப்ப பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே இருந்தோம்னா it will be easy for us to think that time. அதுக்காகத்தான் நம்ம சொல்லணும். இப்ப சொல்லணும்னா இப்ப ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பெட் ரிட்டன் ஆயாச்சு, கோமா ஸ்டேஜுக்கு போயாச்சு, இல்லை காது கேட்கல, கண்ணு தெரியல, வாய் வரல, அப்ப எது நமக்கு உதவும்? ஏன்னா பகவானை இப்ப சொல்லணும், அவன் பேரை சொல்லணும் தானே அங்க சொல்லியிருக்காரு. ஏன்னா பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்கு, முண்டக உபனிஷத்துலயும் சொல்லியிருக்கு, இது வேதத்துல, இதுக்கு பாகவதத்திலையும் விஷ்ணு புராணத்திலையும் ஏகப்பட்ட கதைகளும் அவன் சொல்லிட்டான். அஜாமில சரித்திரத்துல இருந்து எல்லாமே இதுதான்.
அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் எம் பிரயாந்தி சமத்பாவம் தியா தியஜந்தே நாத்தி கலவரம் அப்படின்னு சொல்லி இங்க பகவத்கீதையில எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தஜந்தே கலேவரம் தம் தமே வைதி கௌந்தே சதா தத்பாவ பாவிதாகான்னு பகவத்கீதையில. அதே மாதிரி தேதம் புக்த்வா சொர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணிய மர்த்தியலோகை விஷந்தேன்னு கடோபனிஷத்துல. முண்டகோபனிஷத்துல சொல்லும்போது யாருக்கா கடைசி காலத்துல வந்து நினை எதை நினைக்கிறானோ அதையாவே ஆகுறான் அப்படின்னு சொல்லி அங்க. ஸோ எல்லாமே ஒரே விதம் தான் சொல்லுது, பகவானை கடைசி நேரத்துல நினைக்கணும், எதை நினைக்கிறானோ அவன் அதான் ஆவான் அப்படின்னு. இப்ப நம்ம நினைக்கணும்னா நமக்கு முதல்ல பகவானுடைய ஒரே இது என்னன்னா நாக்கு தான். அதனாலதான் பூகி புரூகி முகுந்தேதி நாக்கே முகுந்தான் சொல்லு அப்படின்னு எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா தியாகராஜன் முதற்கொண்டு நாக்கை தான் பழிப்பாங்க. நாக்கே நீ பகவானுடைய நாமத்தை சொல்லு, நாக்கே பகவானுடைய நாமத்தை சொல்லு. ஏன்னா அதை சொல்லி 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 பழக்கப்பட்டா அந்திம ஸ்மரணத்துல கரெக்டா வரும். அந்திம ஸ்மரணம்னா மனசால நினைக்கிறது மட்டும் இல்லை, நாக்கால சொல்லணும் அந்த பகவானுடைய நாம. அதுக்காக இவர் என்ன சொல்றார், பகவானை நான் நினைக்க வேண்டும் அப்படின்னா நரகே அவதீர சாரதா, அந்த நாக்குக்கு அதிபதியா இருக்கிறது யாரு? சாரதாமா. ஓகேவா? சோ வாகீஸ்வரி வாக்தேவ்யை நமக அப்படின்றோம். சோ அந்த நாக்குக்கே தேவதையா இருக்கக்கூடிய சாரதா தேவியான சாரதா மா சரஸ்வதி உன்னை நமஸ்காரம் செய்து, இது ஒரு பொருளுங்க, இவ்வளவு தொழில் நான் சொன்னது ஒரு பொருள். பெரியவாச்சான் பிள்ளை அப்படி எடுத்துக்கல. ஏன்னா சம்பிரதாயத்துல போய் பார்த்தீங்கன்னா அவங்க சரஸ்வதியை வந்து அந்த அளவுக்கு கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா மாட்டு பொண்ணு எதுக்கு அவ்வளவு தொலைவு கண்டு கொண்டாடணும், சுவாமியே புடிச்சிட்டு இருக்கும் போது அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, சரா சாரதார விந்தே இருக்குல்ல, அதை ரெண்டா பிரிச்சுடுங்க. சரத்காலத்தில் அரவிந்தக அப்படின்னு மாத்திக்கோங்க. இப்ப ரெண்டா ரெண்டாவது முதல் சொன்னது சாரதார விந்தேனா சரஸ்வதியாவுடைய பாத பங்க பாத பங்கஜத்தை அப்படின்னு வச்சுக்கலாம். அவ ஒயிட் லோட்டஸ்ல தானே இருப்பா. ஸோ ஒயிட் லோட்டஸ்ல அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாகீஸ்வரியான சாரதா தேவியை உன்னை நான் இணைக்க வேண்டும். எந்த காலத்துல? அந்திம ஸ்மரணத்தில் அப்படின்னு. ரெண்டாவது பொருள் என்னன்னா சரத்காலத்தில். ஏன் சரத்காலத்தில் அப்படின்னு இது வந்து இன்னொரு ஒரு சூக்ஷ்மம். அதுல போய் பார்த்தீங்கன்னா சரத்காலம், சரத்காலம்ன்றது என்ன காலம்? Winter season. Winter சீசனுக்கு தமிழ் என்ன சொல்வீள்? குளிர்காலம். குளிர்காலத்துக்கு தமிழ் சம்ஸ்கிருதத்துல சரத்காலம், கிரீஷ்ம யுத்ம சரத்தவிஹி அப்படின்னு தான் இருக்கு புருஷ சூக்தம். இந்த கிரீஷ்ம காலம்ன்றது சரத்காலம்ன்றது என்னன்னா மார்கழி மாசத்துல இருந்து பிறக்கிறது. பகவானே கண்ணனம்பரான் கண் கீதையில என்ன சொல்லியிருக்கான், மாசானாம் மார்கசீர்ஷோமி. ஏன் மாசா மாசங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னா அப்பதான் வைகுண்ட வாசல் திறக்கிறாரு அவர். இப்பதானே பார்த்தீர், ரெண்டு மூணு நாளைக்கு நான் முன்னாடி தானே பார்த்தேன். ஸோ வைகுண்ட வாசல் திறக்கிறனால அவங்க வந்து என்ன ஆயிடுதுன்னா உத்தராயணத்துக்கு ரெடி ஆயிடுறாங்க. ஸோ உத்தராயண காலத்துல போய் சேர்ந்தாதான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல விரஜா நதிக்கரையில் போய் திவ்யமான ஒரு தேவகம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சரீரம், பூலோகத்துல இருக்கிற சரீரத்தை களைஞ்சு போட்டுட்டு கரணகலையபர யோகம் அப்படின்னு தேசிகன் சாதிக்கிறார். அங்கிருந்து நம்ம அந்த சரீரத்தை விட்டுட்டு திவ்யமான ஒரு சக்ஷு தேகத்தை எடுத்துக்கொண்டு விரஜா நதிக்கரையில் குளித்து அங்கிருந்து பல்லக்கில் நம்மளை தூக்கிட்டு நேரா போவாங்க. போன உடனே இப்ப ஐயப்ப சாமி கோயில்ல நிக்குது பாருங்க கூட்டம், அதை விட பெருசா இருக்கும் அங்க. ஏன்னா அங்க இதுனா கொஞ்சம் குட்டி, அது பெரிய கூட்டம் இல்ல. ஸோ அங்க போய் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டத்துல பெரிய கூட்டம், டோக்கன்லாம் போட்டுருவா, கூடாரம் போட்டுருவா, புளியோதரை தத்தியோன்லாம் கொடுப்பா கரெக்டாக டைமிங்க்கு. அதோடைய ரிஹர்சல் நீங்க பார்க்கணும்னா திருப்பதிக்கு போங்க, அங்கங்க இருக்கும். ஸோ அங்க போட்டு விட்டுருவாங்க. டிவிலாம் இருக்கு, என்டர்டைன்மெண்ட்லாம் கொடுப்பாங்க. இங்க இங்க என்டர்டைன்மெண்ட்டை காட்டிலும் அங்க நல்லா இருக்கும். நிறைய டான்ஸ் பார்ட்டி எல்லாமே இருக்கும் அங்கெல்லாம். அப்புறம் பகவத் கீர்த்தனை யாருன்னா வேணும்னா அதுக்கு தனி ரூம்லாம் இருக்கும். அங்க அங்க போயிட்டு உபன்யாசமும் இருக்கும், அங்கங்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போய் கேட்டுட்டு அப்படியே உள்ளார போனீங்கன்னா பகவான் முன்னாடி போய் நின்று அப்ப போய் சேருவோம். இது உத்தராயணம். இந்த உத்தராயணத்துக்கு சரத்காலம்னு பேரு. ஸோ சரத்காலத்தில் விர வரக்கூடிய அந்த உத்தராதி மார்க்கத்தில் வந்து நான் உன்னை அடைய வேண்டும். எப்படி அடையணும்? நேரா போய் உன்னுடைய பாதார விந்தத்தை தே சரணௌ. தமிழ் சம்ஸ்கிருதத்துல இது ஒரு பெரிய இது. சரணௌ அப்படின்னா ரெண்டு கால், ஓகேங்களா? பகவானுக்கு ரெண்டு கால் தானே, அதனால ஒரு துவச்சனம் யூஸ் பண்ணிட்டாரு. இரண்டு காலங்களையும் பட்டணும். இப்ப திடீர்னு நீங்க போற நேரத்துல பகவான் திரிவிக்ரமனா இருந்தா, இதை ஏன் நான் சொல்றேன்னா, இல்ல ஒரு கால் தான் இருக்கும், இன்னொரு கால் இருக்காது. சுவாமி ஒத்த காலை பார்த்து இன்னொரு காலை பார்த்து, இது நடந்தது, அடியனுக்கே நடந்தது. அடியன் வந்து கயாவுக்கு போயிருந்தேன். அங்க போய் பார்த்தா அப்ப காலையில சமயம் அந்த கயால போய் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மாதிரி இருக்கும். அதை சுத்தி வந்து வெள்ளியில வந்து ஒரு அப்படியே சர்க்கிளா ஒரு இது போட்டிருப்பாங்க, ஆர்ச் மாதிரி. அங்க போய் பார்த்தேன், என்ன சுவாமி காணுமே, எல்லாம் பூவெல்லாம் கொட்டியிருக்கு. அப்ப பூவெல்லாம் அப்ப நான் நம்மளாம் தொடலாம் அதை அப்படி ஒதுக்கிலாம் பார்த்தேன், ஒன்னையும் காணும். நான் உடனே அர்ச்சக சுவாமி கிட்ட போய் கேட்டேன். அவங்க பாண்டா சொல்லுவா, ஏ ஓ விஷ்ணு பாத் கிதரே அப்படின்னு. அவன் என்ன பண்ணா, நூறு ரூபாய் கொடு நான் காமிக்கிறேன். அடப்பாவி, இது தெரியாம போயிடுச்சு, நூறு ரூபாய் கொடுத்தா காமிப்பான் போல இருக்குன்னு சொல்லி ஒருவேளை காமிக்க வருவான்னு சொல்லி ஒரு நூறு ரூபாய் கையில கொடுத்துட்டேன். அவன் என்ன பண்ணா, சந்தனத்தை தண்ணியில அப்படி ஒரு அப்படி இது பண்ணி அந்த கமண்டல் வச்சிருந்தான் பாருங்க, அதுல வச்சு அப்படி அலசி அப்படி ஊத்தனான். ஊத்தின உடனே அந்த பாறையில அந்த பாதம் மட்டும் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. அப்ப பார்த்தா ஒத்த பாதம் தான் இருக்கு. உடனே எனக்கு இன்னொரு டவுட், ஏன்னா நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன் இப்ப, ஏ கிதரு அவர் பாது கிதரு அப்படின்னு. அரே ஊப்பர் ஏன்னா அவர் ஒரு காலத்துல இங்க வச்சு இன்னொரு காலம் மேல தூக்கிட்டார். ஸோ இப்ப நம்ம போகும்போது பகவான் நம்ம, ஏன்னா வேதத்துல அப்படித்தானே சொல்லியிருக்கு, பகவானுடைய சிக்கனை பிடித்தேன் சிவபெருமானின் இவங்களும் சொல்லி வச்சிருக்கா.
அந்த பக்கம் போனாலும் அரவிந்த லோச்சனம் பாதோ எஸ்யனாபோ விஜயதசுன நில சந்திர சூரியோஸ்ச நேத்ரே கர்மா வாச்சா எல்லாம் இதெல்லாம் சொல்றால. இப்போ ஒரு பாதத்தை நீங்க புடிச்சீங்கன்னா இன்னொரு பாதத்தை காணும். பெருமாள் என்ன நினைப்பார்? சரி ஒண்ணுத்த கொடுத்தேன் அதனால ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கன்செஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? அது ரெண்டு பாதத்தையும் பிடிக்கணும்ல. அதனால பகவான் குலசேகரர் ரொம்ப தெளிவா இருக்காரு, சரணோ. ஆஹ் இதுல சம்ஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே சரணௌ அப்படின்னது ஒரு வார்த்தை, சரணம் அப்படின்னது ஒரு வார்த்தை. இந்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோவில்ல எல்லாம் போகும்போது சரணம் சரணம் சரணம், சரணம் கிடையாதுங்க, அது சரணம் சரணம் சரணம். Means I am surrendering, I am surrendering. சரணம் அப்படின்னு சொன்னா காலு, சரணம் அப்படின்னு சொன்னா ஐ ஆம் அடைக்கலம் அடைகின்றேன், நான் அடைக்கலம் அடைகின்றேன் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல சொல்றார், தே சரணௌ மரணே அபி அகம் சிந்தயாமி, நான் மரண காலத்தில் உன்னை நினைக்க வேண்டும். உன்ன எந்த உன் திருப்பாதங்கள், இரண்டு பாதங்களையும், ஒரு பாதத்தை மட்டும் காமிச்சு இன்னொரு பாதத்தை, ஏன்னா ஒரு பாதத்தில் தான் பலிமகா சக்கரவர்த்தி பாதாள லோகத்துல இருக்கான். அதே மாதிரி என்னையும் தூக்கிட்டு போய் பாதாள லோகத்துல போட்டுறாத, நான் ரெண்டு பாதத்தையும் பார்க்கணும், ரெண்டு திருப்பாதங்களையும் பார்க்கணும். இந்த பாதம்னும் போது எனக்கு ரொம்ப, அது பின்னாடி இன்னொரு ஸ்லோகம் வரும்போதும் சொல்லிடுறேன், பகவானுடைய பாதம்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நம்ம பாதம்லாம் அந்த அளவுக்கு பெரிய இதுலாம் இல்லை. தேசிகன் வந்து அதை பாதுகா சகஸ்ரநாமத்துல சாதிக்கிறார். ஆயிரத்தெட்டு பாசுரம் ஒன்லி ஆன் பாதுகா. அதை பின்னாடி நான் சொல்லும் போது சொல்றேன். நான் ஸோ அகம் ஸ்மராமி, நான் நினைக்க வேண்டும். யாரை நினைக்க வேண்டும்? துவம் துவத் பாதாரவிந்தம், உன்னுடைய இரண்டு பாதங்களையும் நினைக்க வேண்டும். ஏன் அப்படி நினைச்சேன்னா சரத்காலத்தில் வரக்கூடிய உத்தராயணத்தில் நான் போய் சேருவேன். மார்கழி மாசத்துல வைகுண்ட வாசல்ல வந்து சொர்க்கா லோகத்துல வந்து உன்னுடைய திருப்பாதங்களை நான் காண வேண்டும். அப்படி செய்த செய்ய வேண்டும் என்றால் ரிசர்வேஷன் செய்ய வேண்டும். ரிசர்வேஷனுக்கு ஒரே வழி என்ன? பகவானுடைய நாமத்தை சொல்றது தான். அதனாலதான் பரநியாசம் பண்ணி வைக்கணும். இப்ப இந்த பரநியாசத்துடைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நான் கடைசி காலத்துல என்னால சொல்ல முடியாது. இப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல போய் கோமால இருக்கேன், அப்ப நான் எங்க சொல்ல முடியும்? முதல்ல என் தேகத்துடைய அபிமானமே எனக்கு இல்லையே. அது அத்வைத ரேஞ்சுக்கு வந்துட்டோம் நம்ம இப்ப. ஏன்னா நம்ம தேகத்துடைய எண்ணமே நமக்கு இல்ல இல்ல அங்க. அப்ப தேகாபிமானம் விசி விசிறிஜ்ய அப்படின்னு வருது அந்த இடத்துல. அப்ப விட்டுட்டு போகும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப ஆல்ரெடி டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். இது நான் வந்து ஜோக்கா சொல்றேன், நிறைய மகாத்மாக்கள் அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. நான் பிரத்யட்சமா பார்த்தது சுவாமி சோமானந்த மகாராஜ்.
எவ்வளோ காலத்துல காலையிலயும் மாலையிலயும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் அவருடைய தொண்ணூறு வயசுக்கு அப்புறமாவும் பாத்தீங்கன்னா ஜபந்தியானம் அவ்வளோ இது. நானே நினைப்பேன், இந்த வயசுல எதுக்கு பகவான் அவ்வளோ வயசான காலத்துலயும் சுவாமி பண்ணணும் அப்படின்னு. அப்படி செஞ்சதுனால்தான் கடைசி நேரத்துலயும் பகவானுடைய பேரையே சொல்லிட்டே இருந்தார். ஸோ ஏன்னா அந்த நேரத்துல தன்னுடைய ஸ்வய ஸ்வய சிந்தனையே இல்லாத, மீன்ஸ் என்ன சொல்லுவீங்க, செல்ஃப் கான்சியஸ்னஸே இல்லாத காலத்துல நம்ம பகவானை நினைக்கணும்னா அது ஒரு பெரிய பொக்கிஷம் தான். அது ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு இருந்தா மட்டும்தான் வரும். அந்த பிரயத்தனத்தையும் கொடுக்கறது யாருன்னா பகவான் தான். அந்த கா அதுக்காகத்தான் இந்த ஸ்லோகம். நான் பிரயத்தனம் பண்றேன்னு நான் நினைச்சுட்டு இருக்கேன்ப்பா, நான் ஏதோ செல்ஃப், ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா உடம்ப வளர்க்குறா பாருங்க, இந்த என்ன சொல்லுங்க பாடி பில்டர்ஸ்லாம் என்ன பண்ணாலும் கடைசி காலத்துல போய் சேர போகுது, ஒன்னும் நிக்க போறது ஒன்னும் இல்லை.
ஜிம்மு.
நாற்பது தாண்டா முடிஞ்சு போச்சு எல்லாமே. அங்கங்க அப்படியே நம்ம எவ்வளவு கல்லு மாதிரி வச்சிருந்தா அப்படின்னா கடைசியில கடைசியில ஈ கொசு மாதிரி தான் இருப்போமே. ஆனா அது நிக்காது. ஆனா இப்போதைக்கே நம்ம வந்து பகவானுடைய அந்த நாமத்தை சொல்லி சொல்லி வச்சிருந்தோம்னா அது கண்டிப்பா ஒர்க் ஆகும். அதுக்கு வந்து எவ்வளோ பிரமாணம் இருக்கு, எவ்வளோ சாதுக்கள் இருக்காங்க, எவ்வளோ நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எத்தனை பீட்டாதிபதிகளும் அதுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இன்னைக்கும் இருக்கிறாங்க. அதனால குலசேகர ஆழ்வார் அதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்றார், எனக்கு மரண சமயத்துல சிந்தையாமி, என்ன நான் சிந்திக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு ஹேத்து கொடு, எனக்கு வந்து ஒரு பொக்கிஷமான இந்த வரத்தை கொடுன்னு பிரார்த்திக்கிறது தான் இந்த ஸ்லோகம்.